இந்த படத்தை பாருங்கள். Soundharya வந்து யார்கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க பாருங்கள். அது இருகரம் கூப்பி யார்கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க? Varshiniட்ட வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. இனிமேலுமே இன்றைக்கி லைவ் பார்த்துட்டு மண்டையெல்லாம் வலி பயங்கரமாக எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. மேக்ஸிமம் நான் தலைவலி தைலம் மாத்திரையெல்லாம் போடவே மாட்டேன். இன்றைக்கி தலைவலி தைலம் மாத்திரை போட்டுமே தலை வந்து விண்ணு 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 வலிச்சுக்கிட்டு இருக்குது. ஏன்னா Varshini உள்ளே வந்து இருந்து Soundharya ஒரு பாம்பு கொத்தும் இல்லையா, அது மாதிரி குத்திக்கிட்டே இருக்குது. அது கொட்டுறது என் தலையில் கொட்டுற மாதிரியே இருக்குது. அதுவும் ஃபேன்ஸை பற்றி தப்பாக பேசும்போது வெளியே உன்னுடைய ஃபேன்ஸை வந்து உன்னை ஸ்ட்ராங் பண்ணாமல் வீக் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லி பேசுகிறது. அது மட்டும் இல்லாமல் வந்து உன்னுடைய ஃபேன்ஸ் வந்து என்னை தப்பாக பேசுகிறாங்க, ஆபாசமாக பேசுகிறாங்க, அசிங்கமாக பேசுகிறாங்க, அவங்க வந்து ரொம்ப நெகட்டிவாக பண்ணிக்கிட்டே இருக்காங்க, உன்னை உனக்கு சப்போர்ட் பண்ணுறாங்கிற பேரில் சும்மா எல்லாத்தையும் வந்து திட்டி வச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு அது சொல்கிறது. அதை கேட்கும்போது என்னென்னா அப்படியே கொத்துற மாதிரியே இருக்குது Soundharyaவை. நீலாம் டைட் is tight, இதுக்கு ஃபைனல்ஸுக்கு வந்து டிசர்வ் இல்லை அப்படின்னு சொன்னதெல்லாம் ஐயோ அதை கேட்டு அப்படியே ஒரு மாதிரி இருக்குது. ஆக்சுவலாக வந்து நம்மளுக்கே எப்படி இருக்கே, Soundharyaவுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பாருங்கள். ஆக்சுவலாக உண்மையாலுமே Soundharya மேலே வன்மத்தோடு பேசுனது யார் அப்படின்னு சொல்லி வெளியே இருந்து பார்க்குற நம்மளுக்கு தான் தெரியும். வன்மத்தோட பியூர் வன்மவாதி யார் தெரியுமா? Soundharya மேலே வன்மத்தை கொட்டினது இந்த Varshini தான். முத்துக்குமரனோட செம்புகளோட சேர்ந்துக்கிட்டு பிஆர் டீமோட சேர்ந்துக்கிட்டு Soundharyaவுக்கு பிஆர் இருக்குது அப்படின்னு சொல்லி பச்சையாக பொய் சொல்லி Soundharya மேலே வன்ம வன்மத்தோட உச்சம். அதாவது இமாத்தனை வந்து ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு, இந்த மாதிரி வந்து உள்ளே போக போகிறாங்க பழைய கண்டஸ்டன்ட் அப்படின்னு சொல்லி. அதுக்கு இந்த அம்மா ஒருத்தன் வந்து போடுறான், பிஆர் Soundharya பிஆர் இருக்குன்னு சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லி நான் போய் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னது இந்த Varshini. ஆனால் அதே Varshini வந்து இப்போது அது ஏதோ ஃபேன்ஸு தான் வந்து அட்டாக் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி மாற்றி பேசிகிட்டு இருக்குது. அது பேசுகிறத கேட்கும்போது ஒரு பாம்பு படை எடுத்து நின்றுக்கிட்டு கொத்துனா எப்படி இருக்கும் அந்த மாதிரி கொத்துறது. கரண்ட் வேறு போயிடுச்சா, அந்த மாதிரி வந்து ஒரு வேலையை பார்த்துட்டு இருக்குது இந்த Varshini. Soundharyaவுக்கு வந்து அதனால் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் என் ஃபேன்ஸ்லாம் உன்னை வந்து திட்டினாங்களா, ஐயோ அது தப்பாச்சே, நீ வந்து நல்லவளாச்சே, நீ வந்து கரெக்டாக தானே விமர்சனம் வைப்ப, உள்ளே கரெக்டாக தானே பேசுவ, அப்படி இருக்கும்போது எப்படி அவங்களாம் அப்படி சொல்லலாம், நான் வெளியே வந்து பேசுகிறேன் மன்னிச்சிடு அப்படிங்கிற மாதிரி மன்னிப்பு கேட்குறாங்க. அதை பார்த்துட்டு ஐயோ ஒரு மாதிரி இருக்குது மக்களே. கரண்ட் போயிட்டு திருப்பி வந்திருக்குது. சரி ரைட்டு, உங்கள் கருத்துக்களை வந்து சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.